ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ தனியே நிற்கிறாய் என்று கவலைப்படாதே. எப்போதும் உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகள் இப்போது நீ தனியாய் இருப்பதாய் உன்னை உணர வைத்திருக்கிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய போகிறாய் என்ற எண்ணமே உன் வாழ்வில் நீ எதிர்மறையாக சிந்திப்பதே உன் வாழ்வில் பெரும் தடையாக அமைந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் மனதில் ஆழ்மனதில் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆயிரம் சந்தேகங்கள், அதில் எண்ணற்ற மன ஓட்டங்கள், நிலையில்லாமல் இரவெல்லாம் தூங்காமல் தவித்து வருகிறாய். நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் விரும்பிய உறவு நமக்கு உண்மையாகத்தான் இருக்கிறதா? இந்த உறவை நம்பலாமா? இந்த உறவை ஏற்றுக்கொண்டால் நம் குடும்பத்தில் நம்மை ஏற்றுக்கொள்வாரா? குடும்பத்தை விட்டு பிரிந்து விடுவோமா என்று பல பல எண்ணங்கள் உன் மனதை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, நீ கூறினால்தான் உன் பிரச்சனைகள் எனக்கு தெரிய வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. என் செல்ல பிள்ளையின் மனதை முழுமையாக அறிந்தவன் உன் தந்தை. எனக்கு நன்றாக தெரியும் நீ எப்போது என்ன செய்வாய், எதை பற்றி யோசிப்பாய் என்று. என் குழந்தையே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உன் அப்பா உன் வாழ்க்கையை நிச்சயமாக கைவிட்டு விட மாட்டேன். உன் வாழ்க்கையை பற்றிய மிக பெரிய பொறுப்பு எனக்கு நிறைந்திருக்கிறது. மிகவும் கட்டாயமான பொறுப்பு. என் தங்கமே, அதற்கிடையில் என் செல்ல பிள்ளையை நான் எப்படி காயப்படுத்துவேன்? என் குழந்தை விரும்பிய வாழ்க்கையை நான் நிச்சயம் என் பிள்ளையின் கைகளில் சேர்ப்பேன். என் பிள்ளையே, நீ காதல் கொண்ட உறவோடு பழகலாமா? ஆனால் அந்த உறவை உனக்கு பிடித்திருக்கிறது என்று உன் உள் மனம் சொல்கிறது. ஆனால் இது சாத்தியப்படுமா என்ற எண்ண அலைகள் உன்னை பாடாய் படுத்துகிறது. இருந்தும் அந்த உறவை விட்டு பிரிந்துவிடலாம் என்று எண்ணும்போது உன் காதல் அதை பிரிக்க விடுவதில்லை. என் பிள்ளையே, உன் நிலையை, உன் மனநிலையை நான் முழுமையாக அறிந்துவிட்டேன். எதற்கும் பயப்படாதே. முதலில் பதற்றப்படுவதை நிறுத்து. நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று முதலில் நம்பு. நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? பிறகு ஏன் உனக்கு இந்த குழப்பம்?
என் தங்கமே, நிகழ்கால நினைவுகளை அனுபவிக்க தயாராக இரு. காலம் சென்றுவிட்டால் இந்த நிமிடம் கடந்துவிடும். அதனால் தேவையற்ற மனக்குழப்பங்களை இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்று யோசிக்காதே. உன் மனசாட்சிக்கு உண்மையாக இரு. உன் மனதிற்கு தெரியும் எது சரி எது தவறு என்று. உன் மனதிற்கு முழுமையாக பரிபூரணமாக நாம் இதை செய்வதில் எந்த தவறும் இல்லை என்று உனக்கு தோன்றினால் நிச்சயமாக அதை செய். ஒரு சிறிய கடுகு அளவு கூட உனக்கு சந்தேகம் இருந்தால் அது வேண்டவே வேண்டாம் என்று விலகிவிடு. ஏனென்றால் உன் மனதுதான் உன் தந்தை. உன் மனதிலிருந்து நானே உன்னை இயக்குகிறேன். அதுதான் நான் உன்னிடம் பேசும் மொழி. என் பிள்ளையே, நான் இப்போது இந்த பதிவில் பேசுவது நிச்சயமாக சத்தியமாக உனக்கானது. காரணமில்லாமல் இந்த பதிவு உன் கண்களில் படவில்லை. அதை புரிந்து கொள். என் செல்லப்பிள்ளையின் வாழ்க்கை எனக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். உனக்கு சுயமாக முடிவெடுக்க தெரியவில்லை, குழம்புகிறாய். என்ன செய்ய போகிறோம் என்று பயப்படுகிறாய். சாத்தியப்படுமா படாதா என்ற எண்ணம் ஓடுகிறது. முதலில் மனதை அமைதிப்படுத்து, அமைதியாக இரு. என் கண்களை உற்று கவனி. என் பிள்ளையே, உன் கேள்விக்கான அத்தனை பதிலையும் நான் கொடுக்கிறேன். என் தங்கப்பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயமாக சத்தியமாக சொல்கிறேன், உன் விருப்பப்படியே இருக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உன்னிடத்தில் கிடைக்கப் பெறச் செய்வேன். குழம்பாதே, மனதில் குழப்பங்களை அள்ளி போடாதே. அத்தனை குழப்பங்களையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் தங்கமே, நீ வளமோடும் நலமோடும் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு பரிபூரணமாக இருக்கும்.